நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
என்னங்க ஐஷுவை கூப்பிட கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாம்மா ராதா.
சரிங்க, அவகிட்டையாவது பேசி கழுத்த இருக்காம ஒழுங்காக கூட்டிகிட்டு வாங்க.
ஏய் நீ என்னடி என்னோட சிஸ்டர்கிட்டயே பேசக்கூடாதுன்னு சொல்ற?
அப்படியே பேசிட்டாலும் உங்கள் ஓல்டு பிளாஷ்பேக்கெல்லாம் சொல்லி அவளை டென்ஷன் ஆக்குறதுக்கா? அவளே ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வரா. ம் சிவா போவான்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவன் ஸ்டேஷனில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டான்.
அடியே இப்போ நான் போட்டுமா வேணாமா? எதையாவது ஒன்று சொல்லி தொலையேன்.
சரி சரி போயிட்டு வாங்க.
என்ன மாமா கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாம் சிவா.
நீங்கள் போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே?
அப்படிலாம் இல்லை சிவா.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி மாமா, போயிட்டு வாங்க.
என்னடா சிரிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
ஆமா நேத்து என்னமோ வெள்ளன கிளம்பி போகணும்னு சொன்ன, ஆனா இவ்வளோ நேரம் ஆச்சு நீ இன்னும் கிளம்பலையே. அப்போ இன்னைக்கு ஸ்டேஷன் போகலையா நீ?
ஐயோ மாமா, ரொம்ப நாளாக ஒருத்தன் கையிலேயே மாட்டாமல் தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு அவன் எங்கே இருக்கான் என்ன பண்ணுறான்னு போய் பார்க்க போகிறேன்.
அப்படியா சிவா, சரி.
அப்படியே போய் மலரையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு போகிறேன்.
ம் அப்படி போதோ கதை. நீ போற வேலைக்கு போ மாப்ள, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி மாமா.
எங்க இங்க தானே நிக்கிறேன்னு சொன்னா காணோம். ஐஷு ஐஷு, அதுக்குள்ள எங்க போயிருப்பா? ஐயோ, ஒருவேளை அவ வாழ்த்தனத்தை இங்கேயே ஆரம்பிச்சிட்டாளா என்ன? ஏ ஐஷு, எங்கடி இருக்க?
வந்தது லேட்டு, அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கான். Hello, excuse me.
அட சும்மா இருமா, நானே என் சிஸ்டரை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ இவங்க தான் உங்கள் சிஸ்டரானு கொஞ்சம் திரும்பி பார்க்குறீங்களா?
அட ஐஷு, நான் உன்னை ரொம்ப நேரமா இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆமா உன்னை இங்கே தானே நிக்க சொன்னேன், அதுக்குள்ள எங்க போன?
நான் இங்கே தான் இருக்கேன். நீ தான் என்னை கவனிக்காமல் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்க. ஆமாம், நீ ஏன் வந்த? அண்ணி சிவா அத்தான் தான் வரதா சொன்னாங்க.
யார் வந்தா என்ன, உன்னை பிக்கப் பண்றதுக்கு தானே ஆளு தேவை. ஆ வாயை மூடிக்கிட்டு உனக்கு டிரைவரா நானே வரேன்.
ஓ அப்படியா?
ஆமா ஐஷு, அம்மாவும் அப்பாவும் ஏன் வரல?
அதை நீ அவங்கக்கிட்டே கால் பண்ணி கேட்டுக்கோ. என்ன இப்போ வீட்டுக்கு போகலாமா? இல்லை எல்லா விஷயத்தையும் இங்கேயே தான் சொல்லணுமா?
சரி வா போலாம்.
இந்த அண்ணிய ச்சே.
ஆமா ஐஷு, உன்னோட ஸ்டடீஸ்லாம் எப்படி போச்சு?
ம் சூப்பராக போச்சு. என்ன நீ தான் இல்லை.
என்ன ஐஷு பண்ண சொல்ற? உங்க அண்ணி வரவே மாட்டேங்கிறா, இங்கே தான் இருப்பேன்னு சொல்றா. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கும் நம்ம ஊருக்கு வரணும்னு ஆசைதான், என்ன பண்றது முடியலையே. உன் கூடவே அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக வருவாங்க.
ம் ஓகே.
பிரதர், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே.
ம் என்ன ஐஷு?
ஆண்டி திடீர்னு எதுக்காக இந்த கிராமத்தில் இருக்கணும்னு முடிவு எடுத்தாங்க?
அது ஒன்றும் இல்லை ஐஷு, மாமாவுக்கு சொந்த ஊர் இதுதான்.
அத்தை எதுக்கு அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயே இருப்போம்னு வந்துட்டாங்க.
ஓ, போர் அடிக்குதே, சாங்ஸாவது கேட்கலாம்.
ஐஷு, வால்யூம் கம்மி பண்ணு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்படி கேட்க தான் பிடிச்சிருக்கு.
ஐஷு சொன்னா கேளு.
நீ ரோட்டை பார்த்து மட்டும் வண்டி ஓட்டு. எனக்கு சாங்ஸ் இப்படி கேட்க தான் பிடிச்சிருக்கு, நான் இப்படி தான் கேட்பேன். நீ வேணா காதில் பஞ்சு வச்சுக்கோ.
திமிர் பிடிச்சவ.
மலரு, பூவை சட்டு புட்டுன்னு பறிச்சுட்டு வீட்டுக்கு வேகமாக வந்து சேரு. ஆ சரிம்மா.
நல்ல வேளை மலரோட அம்மா கிளம்பிட்டாங்க. ஹாய்.
ஐயோ அம்மா, திருட திருட.
ஏ மலரு, வாயை மூடு. நான் தான் சிவா.
சி சிவாவா? நீங்களா? ஏன் இப்படி பின்னாடி வந்து பயமுறுத்துறீங்க? ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? ஆமாம், எதுக்காக இங்கே வந்தீங்க? நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க, அம்மா பார்த்தா அவ்வளோதான்.
ஏ மலரு, ஆன்ட்டி இப்போ தான் போனதை நான் பார்த்தேன்.
யாராவது பாத்திர போகிறாங்க, போங்க.
ஏண்டி எப்போ பார்த்தாலும் என்னை துரத்தி விடுறதுலே இருக்க? எவ்வளோ ஆசையாக உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். எப்போ பாரு போ போன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல மலர், உன்கிட்ட பேசிட்டு தான் போவேன். ஆமாம், இங்கே என்ன பண்ணுற?
ஆ அது அது வந்து நான் பூ பறிக்க வந்தேன்.
ம், பறிச்சுட்ட போல.
ம், வழி விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
அதெல்லாம் போகலாம் போகலாம், கொஞ்ச நேரம் நில்லு. நான் இங்கே காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கேன், அவ பாட்டு போய்கிட்டு இருக்கா. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, நீ சொல்லு.
ம்
<laughs> நான் உன்னையெல்லாம் பார்த்து பாடலை. ஆ, இந்த இங்கே பாரு எவ்வளோ அழகா மல்லிப்பூ இருக்குன்னு, அதை பார்த்து தான் பாடினேன். ஆ, அங்க அங்கே பாரு, நீ பறிச்சு வச்ச பூவை கூட விட்டுட்டு போற.
ஆ அம்மா.
ஏன் மலர் பார்த்து,
மல்லிகை மல்லிகை பந்தலில் அடி மணக்கும் மல்லிகை பந்தலில் என்னை மயக்கி பார்க்க வந்தேன் என்றாலே கண்கள் மயங்கி போய் நின்றேன் தன்னாலே.
செம்ம வெயிட்டா இருக்குடி.
ஆ அது அது விடுங்க என்ன,
என்னமோ நானே வந்து உன்னை கீழே தள்ளி விட்ட மாதிரி பேசுற. நீ எந்திரிச்சாதான் நான் எந்திரிக்க முடியும். என் மேலதான் நீ படுத்திருக்க. கொஞ்சம் எந்திரிக்க முடியுமா? இல்லை இப்படியே இருக்கலாமா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
விடுங்க என்ன. ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஏன் என்னை வந்து திரும்ப திரும்ப தொல்லை பண்ணுறீங்க?
மலர், நான் உன்னை தொல்லை பண்றேனா?
ஆமாம், நான் தான் உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டேனே. யாராவது பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்? எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் என்னை கொன்னே போடுவாங்க. தயவு செஞ்சு என் பின்னாடியே வராதீங்க, எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல.
மலர், உண்மையாக தான் சொல்றியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க, போயிருங்க. இனிமேல் நான் உங்களை பார்க்க கூட விரும்பலை. தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாதீங்க. நான் தான் உங்களை பிடிக்கலைன்னு சொல்லிட்டேனே, ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போயிருங்க.
போதும் நிறுத்துடி. விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போற. பட்டணத்துல இருந்து வந்திருக்கான், நம்மளை லவ் பண்ணி ஏமாத்திடுவான்னு நினைக்கிறியா? அந்த சீப் மென்டாலிட்டி எனக்கு இல்லை. எப்போ உன் மனசுல நான் இல்லைன்னு சொல்லிட்டியோ, இதுக்கப்புறம் நான் உன்னை மீட் பண்ண மாட்டேன். நீயே வந்து பேசினாலும் நான் பேச போறதே இல்லை. இது வரைக்கும் நான் உன்னை டார்ச்சர் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு. I am so sorry. இதுக்கப்புறம் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். Good bye.
சி- சிவா சிவா, நான் கோவத்தில் ஏதோ சொல்லிட்டேன். அடியே மலரு, எம்புடி தடவை உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது. பூ பறிச்சிட்டியா இல்லையா? வா போலாம். சுக்கி. ஏ மலரு, ஏண்டி அழுகுற? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சுக்கி. முத அந்த சின்ன பிள்ளை மாதிரி அழுகிறத நிப்பாட்டு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. சி சிவா. நினச்சேன் அவனா தான் இருப்பான்னு. ஆமா, சிவா எங்க இங்க வந்தான்? அது அது வந்து சுக்கி. என்ன உன்கிட்ட பேசுறதுக்காக வந்தானா? ஆ ஆமாம், ஆனால் அவனை நான் திட்டிட்டேன், அதனால கோவிச்சிட்டு போயிட்டான். பரவாயில்ல விட்ரி, போட்டும். சாருக்கு உங்கள் மேலே லவ்வான், உங்களை சின்சியராக லவ் பண்ணுறாராமா. அதை அந்த மென்டல் ராமு தான் சொன்னான். சுக்கி, இந்த விஷயம் உனக்கும் தெரியுமா? ஆமாம் ஆமாம், அவங்க ஃபேமிலி இப்போ இருப்பாங்க. எப்பயாவது சிவாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் ஊரை விட்டு போய் தானே ஆகணும். இவங்களாம் நமக்கு செட் ஆக மாட்டாங்கடி, பேசாமல் விடு சரியா? ஆனால் நான் சிவா மேலே ஆசைப்படலையே, அப்போ ஏண்டி இதை என்கிட்ட சொல்கிற? எச்சரிக்கை தான், முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டா அதில் விழுந்துட மாட்டியே, அதுக்காக தான் சொல்கிறேன். சரி சரி, நீ ஃபீல் பண்ணாத, வா போகலாம். சிவாவும் நல்லா படிச்சிருக்கான், வசதியான ஃபேமிலி, அவங்களுக்கெல்லாம் உன்னை பிடிக்குமா சொல்லு? அதான் முன்னெச்சரிக்கை பண்ணுறேன். ஆமாம் சுக்கி, வீட்டுக்கு தெரிஞ்சால் எனக்கு ஒன்னே போட்டுருவாங்க. இனிமே பையன் திரும்பி கூட பார்க்க மாட்டான். வா போகலாம்.
என்னாச்சு சார்? நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேறீங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா சார்?
ஐயோ ராமே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, அதான். வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை.
நீங்கள் வேணால் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க சார்.
பரவாயில்ல ராமையா, எப்படியாவது இன்னைக்கு இவனை பிடிச்சி ஒப்படைக்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு முடியலைன்னா கூட ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க சார். இவனை நம்ம எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி வேற இருக்குது. வாங்க, நானே கூட வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்.
ராமையா, அதுதான் ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்கிறேனே. I am perfectly alright, okay?
Okay sir.
ஏ மலரு, என்னை இவ்வளோ சீப்பாக நினச்சிட்டேல நீ. என்னை பிடிக்கலைன்னு சொல்லியிருந்தா கூட நான் போயிருப்பேன்டி. ஆனால் என்னை இப்படி நினச்சி பேசிட்டியே, இதை என்றைக்குமே என்னால் மறக்கவே முடியாதுடி மலரு.
என்ன சார், ஏதாவது சொன்னீங்களா?
ஆ அது அது ஒன்றும் இல்லை ராமையா.
ஏன் சார் உங்கள் கண்ணு கலங்குது? ஏதாவது ப்ராப்ளமா சார்?
ஒன்றும் இல்லை, தூசு விழுந்துருச்சு.
பார்த்து சார். சார் அவன் தான். நான் இந்த பக்கம் திரும்பிக்கிறேன் சார். டேய், நம்ம பிளான் போட்ட மாதிரி எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக நடக்கணும், ஓகேவா? அந்த வீட்டில் இன்னைக்கு இருக்கிற பொருளெல்லாம் சுருட்டிட்டு ஓடிட வேண்டியதான்.
Okay boss. Sir time என்ன ஆகுது?
எயிட் ஓ கிளாக்.
சார் உங்கள் மொபைல் கொஞ்சம் தாங்களேன், ஒரு அர்ஜென்ட் கால் மட்டும் பண்ணிட்டு தரேன் சார்.
இதே வேலையாக போச்சு. இந்தாங்க. போலீஸா? என்னடா தப்பிச்சிடலான்னு பார்க்குறியா?
அவன் தான் நல்லா மாட்டிக்கிட்டானே ராமையா. ம் கூட்டிகிட்டு வாங்க. ஆனால் இவ்வளோ சுலபமாக உன்னை பிடிச்சிருவேன்னு நான் நினச்சி பார்க்கல. என்ன போலாமா?
சார் சார் ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார். தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமே பண்ண மாட்டேன் சார்.
எப்படி எப்படி முடிஞ்சா பிடிச்சு பாரு நான் சொன்னேன். இப்போ என்ன பண்ண போற? ராமையா கூட்டிகிட்டு வாங்க.
சார் சார் என்னை விட்டுருங்க சார் இந்த ஒரு தடவை. சத்தியமாக இனிமே இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார்.
ராமையா, இவனை வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுங்க. இல்லை லத்தி எடுத்து முட்டியை பேத்துருவேன்.
சார் என்ன சார் ஓயாமலாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, என்னை வெளியே விடுங்க.
ஓ, அவ்வளோ திமிராயிருச்சா?
சார் சார் ஏன் இன்னைக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க? நீங்கள் வாங்க நம்ம போகலாம்.
இருடா, அவனை போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன்.
சார் நான் யாருன்னு தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு திருடன்.
சார் இன்னும் ரெண்டே நாளில் வெளியே போய் காட்டுறேன் பாருங்க.
அதை ரெண்டு நாள் கழித்து பார்த்துக்கலாம். இப்போ உன் வாயை மூடிட்டு சும்மா இரு. ஏதாவது பேசுன தொலைச்சிருவேன் உன்னை.
சார் நில்லுங்க சார். என்னடா கடைசியில் இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம். என்னாச்சு சார், ஏன் டென்ஷனாகவே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராமையா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அவனுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு பார்த்துக்கோங்க.
ம் சரி சார்.
அப்புறம் பார்த்து ராமையா, லாக்கப்பெல்லாம் திறந்து விட வேண்டாம். அப்படியே சாப்பாடை கொடுங்க சரியா? அப்புறம் திரும்பவும் தப்பிச்சு போயிட போகிறான்.
Okay sir. இவருக்கு இன்னைக்கு என்னாச்சு? காலையிலேருந்தே ஏதோ கோவமாகவே இருக்காரு. என்னன்னு கேட்டாலும் சொல்கிறது இல்லை. சரி நமக்கு எதுக்கு, கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.